வணக்கம். சொல் ஆய்வுல இன்னைக்கு என்ன சொற்களை பார்க்க போறோம்னா, இரண்டு தமிழ் சொற்கள். இந்த தமிழ் மொழி, தமிழ் சொற்கள் இருக்கு இல்லைங்களா, இது இன்றைக்கு நாம் பயன்படுத்தும் இந்த வரி வடிவத்துல சொற்கள் உருவாகலை. எத்தனையோ லட்சம் சொற்கள் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இந்த வரி வடிவத்துல உருவாகலை. இப்ப கன்னட மொழி இருக்குன்னா தமிழ் சொற்களை உங்களுக்கு நமக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. ரோமன் எழுத்து, ரோமன் எழுத்து சொல்லி கொடுத்தாங்க. உலகத்துல எத்தனையோ பொய் சொல்லி கொடுத்துருக்காங்க. உலகத்துல பொய்களால் கட்டமைக்கப்பட்டு இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்கள் வந்து மறைச்சி பொய் சொல்லி உங்களை நம்ம அடிமைப்படுத்தி வச்சுக்கிறதுக்காக, அறிவில்லாத அடிமைப்படுத்தி வச்சுக்கிறதுக்காக இந்த உலகத்தை நிரந்தரமா ஆளணும் அப்படின்றவங்க இதை ரகசியமா வச்சுக்கிறாங்க. சரிங்களா? இப்போ தமிழ் சொற்களை எப்படி உருவாக்கியிருக்காங்க? இப்போ நிறைய பேருக்கு நீங்க என்னது ஆங்கிலத்தில் எழுதி காட்டுறீங்க, ஆங்கிலத்தில் எழுதி காட்டுறீங்கன்னு சொல்றீங்க இல்லையா? இது ஆங்கில எழுத்து கிடையாதுங்க. உலகத்தில் உள்ள எல்லா மொழியும் இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தி தான் கலை சொற்களை உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இன்னைக்கு ரெண்டு தமிழ் சொற்களை பார்க்க போறோம். என்னன்னா கன்னம். கன்னம்னா துளை, ஓட்டைன்னு பொருள். அதாவது கன்னமிடுதல், துளையிடுதல் அப்படி சொல்றோம் இல்லைங்களா? கன்னம்னா ஓட்டை, துளைன்னு பொருள். இன்னொன்னு சுரங்கம். சுரங்க பாதைன்னு என்ன? சுரங்கம்னா என்ன? துளை, துளை ஓட்டை போடுறது, துளையிடுதல். இந்த கன்னம், சுரங்கம், இந்த சொற்களை எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இன்னொன்னு, சொற்களுக்கு நேரடியா பொருள் தேடக்கூடாது. இப்ப ஆராய்ச்சியில் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, கன்னம்னா அதுக்கு அப்படியே அந்த சொல்ல பகுத்து என்ன பொருள் வரும், பொருள் சொல்றோம் இல்லைங்களா? அதே போலதான் சுரங்கம் அப்படின்னா சுரங்கத்துக்கு நேரடியாக பொருள் கிடையாது. சுரங்கம் அது ஒரு சொல். அந்த சுரங்கத்துக்கு மூல சொல் வேற இருக்கும். முதல் சொல், தலை சொல், கிளை சொல், இப்படியெல்லாம் பிரிச்சு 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 வந்திருக்கும். வே சொல்னு சொல்றீங்க இல்லையா, முதல்ல ஆரம்பத்தில் ஒன்று இருக்கும், அதுலேருந்து பிரிஞ்சு ஒரு சொல்லு, அதுலேருந்து பிரிச்சு இப்படியெல்லாம் சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. இப்போ இந்த ஓட்டை, சுரங்கம்னா என்ன? ஓட்டை, துளை. இந்த சுரங்கம்ன்ற சொல்ல எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு பாருங்க. துளை, சரிங்களா? ஓட்டை, அது ஒரு ஒரு வினை. ஆரம்ப தொடக்கத்துல வந்து ஒரு வினை இருக்கும். அந்த வினையிலிருந்து அப்படியே சொற்களை உருவாக்கினே வருவாங்க. அந்த வினை சொல்ல பெயர் சொல்லாம இருக்கும். சில இடத்துல பெயர் சொல்ல வினை சொல்லலாம் மாத்திருக்காங்க பிற மொழிகள்ல. இப்போ இந்த மாதிரி பாருங்க, ஒரு வினையிலிருந்து எப்படி தொடங்கு பாருங்க. துளை, ஓட்டை. இப்போ இந்த ஓட்டையை பாருங்க இப்படி எழுதிக்கணும். ஓ it tie, ஓட்டை, இப்படி எழுதிக்கணும். இதுல வகர மகர திரிபு, டகர நகர திரிபு, எகர சகர திரிபு. இப்படி திரிபு ஆக்கினாதான் கலை சொற்களை உருவாக்க முடியும். அதை நீங்க நினைவில் வச்சுங்க. இப்படி திரிச்சிடணும். மாத்திட்டு இப்ப பாருங்க, இந்த டகர நகரம் எப்படி மாறுது அப்படின்னா, இங்க பாருங்க, நடு இரவு, நள்ளிரவு.
நடு இரவு நள்ளிரவு. 800 800. டகரம் வந்து பாருங்க நகரமா மாறுது பாருங்க. நடுப்பகல் நண்பகல். 10 கூட்டல் 2, 10 கூட்டல் 2, அந்த டகரம் வந்து நகரமா மாறிடும். 10 டி டி வருது இல்லைங்களா, அது ரெண்டும் நகரமா மாத்திட்டோம்னா 12 அப்படின்னு வரும். டகரம் வந்து நகரமா மாறும். இந்த அடிப்படையில் தான் இந்த டகரத்தை நகரமா மாத்திருக்காங்க. இப்படி மாத்திட்டு இப்படி வலம் இருந்து இடமா படிங்க. CANNAM கன்னம். கன்னம்னா ஓட்டை, துளை என்று பொருள். இந்த துளை தான் பாருங்க, இப்படி துளைன்னு எழுதிட்டு இந்த எழுத்து இந்த எழுத்து விட்டுட்டோம்னா ஆங்கிலமா மாறிடும், ஹோல் அப்படின்னு மாறிடும். சரிங்களா? அடுத்ததா இந்த சுரங்கம்ன்ற சொல்லு பாருங்க எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு. இதே போல ஓட்டை, நெடில், ஓ ரெண்டு ஓ போட்டுக்கணும்னா நெடில், ஓ it, YET it. இது உங்களுக்கு தெரியும். இட்டு டிஇ போட்டு எழுதுறது தெரியும். இதுதான் உங்களுக்கு தெரியாது, இதை தெரிஞ்சுங்க. உலக பல மொழிகள் அந்த மாதிரி இருக்கு. எபிரேய மொழியில, சீன மொழியில, ஜப்பான் மொழியில, இப்படியெல்லாம் இப்படி உருவாகி தமிழ் மொழியே இப்படிதான் உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? It, tie, ஓட்டை, இப்படி. இப்போ இது என்ன செய்யணும்? ஓட்டைனா ஓட்டையாக தான் இருக்கும். இப்படி இந்த வரி வடிவத்தில் கலைச்சொற்களை என்ன உருவாக்க முடியும்னு பாருங்களேன். உருவாக்க முடியாது. இப்படி எழுதி தான் உருவாக்க முடியும். பாருங்க, இப்போ இதை வகர மகர திரிபு, ஒகர அகர திரிபு, ஒகர உகர திரிபு, எகர சகர திரிபு, டகர ரகர திரிபு, டகர நகர திரிபு, எகர சகர திரிபு, இப்படி திரிச்சிடுறது. திரிச்சிட்டோம்னா இங்க பாருங்க, இதுல இருந்து சொல்ல எப்படி உருவாக்குறாங்க பாருங்க. CU சு, RA ரா, இங், CA கா. முதல்ல இங்க இருக்கிறத வகரம், இது எம், இப்படி எடுத்துக்கணும். சு ரா இங்கா இம், சுரங்கம். பாத்தீங்களா? இப்போ ஒரு சொல்ல உருவாக்கிட்டாங்க. இந்த அதாவது சொற்கள் கலை சொல்ல உருவாக்கினே இருக்கணும். நம்ம வேலை செய்ய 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 முன்னேறும் போது துறைகள்ல புதிய புதிய சொற்கள் தேவைப்படும். அப்ப அந்த இருக்கிற சொல்லையே இப்போ ஓட்டைன்னு வச்சுட்டு, ஓட்டைன்ற சொல்ல வச்சுட்டு நூற்றுக்கணக்கான சொற்களை உருவாக்கலாம். ஏற்கனவே உருவாக்கி காட்டியிருக்கிறேன். எல்லாத்துக்கும் ஓட்டை ஓட்டை ஓட்டைன்னு வச்சிட முடியாது இல்லைங்களா? அதுக்கு புதிய புதிய பெயர் சொற்களை, கலை சொற்களை உருவாக்குறது. இப்படி பாருங்க, இப்போ இந்த ஓட்டைன்ற சொல்ல மாத்தி இப்படி சுரங்கம்னு உருவாக்கிட்டாங்க. இப்போ இந்த சுரங்கத்திலிருந்து பாருங்க, சூரா இங்காயம் சுரங்கம் எப்படி எழுதிட்டு சகர டகர திரிபு, மகர நகர திரிபு இப்படி மாத்திட்டு TUNNE இப்படி எழுதணும்னா டன்னு டன்னுன்னு வரும்.
இதுதான் இந்த டனல் டன்னல்னு வருது இல்லைங்களா, அதான் அது சுரங்கம், சுரங்க பாதைக்கு அப்படி சொல்றாங்க. அதே போல இங்க பாருங்க, சுரங்கம்னு எழுதிட்டு சூரா இங்கா இம் இப்படி எழுதிட்டு அகர எகர திரிபு இப்படி மாத்திட்டு MINE இது மட்டும் கூட்டி எழுதணும்னா மைனுன்னு வரும். மைன் என்ன? சுரங்கம். கன்னடத்துல தெலுங்குல கனி அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, சு ரா இங்கா இம் சுரங்கம் இப்படி எழுதிட்டு GANI கனி, கன்னடத்துல கனின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ்ல இருக்கக்கூடிய சொற்கள் எல்லாம் இப்படிதான் உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு இந்த கன்னம் சுரங்கம் அப்படின்ற சொல்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவா விளங்கியிருக்கும் நம்புறேன். நன்றி.